துர்க்கை அம்மன் பாடல். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளே, தரிசனம் கண்டால் போதும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கர்ம வினைகளும் போகும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தே துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலும் சூலமும் தங்க கைகள் தாங்கி நிற்பாள் அம்மா. சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள், திங்களை முடிமேல் சூடி நிற்பாள். மங்கள வாழ்வும் தந்திடுவாள், மங்கையர்க்கரசியும் அவளே, அங்கையர் கன்னியும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.